Hello மக்களே, பிக் பாஸோட இந்த வாரம் நாமினேஷன் லிஸ்ட்டுக்கான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. மொத்தம் வீட்டில் 16 பேர் இருக்காங்க. இதில் 13 பேர் நாமினேட் ஆயிருக்காங்க. 3 பேர் யார் யார் நாமினேட் ஆகலைன்னா, ஆகாத நபர்கள் யாருன்னா கமருதீன், எஃப்ஜே, வினோத், இவங்க 3 பேர் மட்டும் தான் நாமினேட் ஆகலை. மீதி எல்லாருமே நாமினேட் ஆயிருக்காங்க. அந்த 13 பேர் யார் யாருன்னா சுபிக்ஷா, ரம்யா, கெமி, கனி, திவ்யா, அமித்து, பிரஜனு, சாண்ட்ரா, பார்வதி, விக்கல்ஸ் விக்ரம், வியானா, சபரி, அப்புறம் அரோரா. மொத்தம் 13 பேர் தான் இவங்க இந்த வாரம் நாமினேஷன் லிஸ்ட்டு. இதில் யார் வெளில போகிறான்னு தெரில. போன வாரமே ரம்யாவோ இல்லை கனியோ தான் போயிருக்கணும். அது நம்ம வாட்டர் மாஸ்டர் எசக்கு பசக்கா நம்ம வீட்டில் பண்ண போக அவரை வெளில அனுப்பிட்டாங்க தான் சாக்குன்னு வச்சு. இந்த வாரம் கன்ஃபார்ம் எப்படி ரம்யா தான் வெளில போகிற மாதிரி இருக்கும், காலையில் கனியாக தான் இருக்கும். அப்போ யாருன்னு, ஏன்னா இவங்க திடீர் திடீர்னு மாற்றுறாங்க ரிசல்ட்டையே. பார்ப்போம் இந்த வாரம் யார் இருப்பாங்கன்னு. அது மட்டும் இல்லாமல் இன்னும் 2 ஒயிட் கார்டு வேறு உள்ளே விட்றதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க 50வது நாளில். அது உண்மையாக பொய்யான்னு தெரியல. போக போக பார்ப்போம். ஏதாவது அப்டேட் இருந்தால் சொல்கிறேன். இந்த மாதிரி நிறைய அப்டேட் தெரிஞ்சுக்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.